பூஜ்யாய ஸ்ரீ Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், வைகாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். இப்பொழுது நாம் வைகாசி மாத கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். தமிழ் மாதம் வைகாசி மாதம் என்பதால் சூரிய பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலும் ராகு பகவான் உங்களுக்கு மீனத்திலும் இருக்கிறார்கள். இந்த செவ்வாய் பகவான் முதல் 2 வாரம் மீனத்திலும் கடைசி 2 வாரம் மேஷத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார். அதே போல புத பகவான் முதல் 2 வாரம் மேஷத்திலும் கடைசி 2 வாரம் ரிஷபத்திலும் இருந்து பலனை தர இருக்கிறார். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் ஒரு வாரம், முதல் ஒரு வாரம் உங்களுக்கு மேஷத்திலும் கடைசி 3 வாரம் சுக்கிர பகவான் ரிஷபத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார்கள். இப்பொழுது நாம் ராசிக்குள் சென்று பலன்களை பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் மீனத்தில் ராகுவின் பிடியில் 15 நாளும் மேஷத்தில் 15 நாளும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தர இருக்கிறார். இந்த விருச்சிக ராசிக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். 7ஆம் இடத்து சஞ்சாரம் செய்கிறதுங்கிறது ஒரு ஸ்தான பலம், அருமையான இடம். குரு பார்வை கோடி நன்மை. ஸோ மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசிக்கு இந்த வைகாசி மாத கிரகங்கள் அற்புதமான பலன்களை தருமா அப்படின்னா சூப்பரான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம், குறை கிடையாது. ராசி விசாகம் 4ஆம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. ராசியை சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கார். இப்போவும் சனி பகவான் பார்த்துட்ருக்கார். ஆனால் குரு பார்வை குருவும் பார்க்குறார். அப்போது குரு பார்வை கோடி நன்மை இல்லையா? இது நாள் வரைக்கும் குரு பார்க்கல, சனி மட்டும் பார்த்துருந்தார் அப்படின்னா மந்திரிச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க, டென்ஷனாக இருந்தீங்க, பரபரப்பாக இருந்தீங்க, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு தெளிவில்லாத சூழல் சிந்தனையோடு இருந்தீங்க. சிந்தனை இல்லை, தெளிவில்லாத சூழலில் இருந்தீங்க அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் வேறு பிரச்சனை, மருத்துவ குடும்பத்தில் ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் மருத்துவ செலவு அப்படின்னு இப்போவும் இருக்குது. இருந்தாலும் 4ஆம் இடத்துல சனி, அர்த்தாசிரம சனி, அவர் சனி பகவான் சனி அவருடைய வேலையை அவர் செய்ய போகிறார். அதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோடு வரும் போகும். உங்களை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா வயசு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலி, முதுகு தண்டு வலி, இப்படின்னு கழுத்து வலி, இப்படி அர்த்தாசிரம சனி, உடம்பு சுகமில்லாத போகுங்க. நாலில் சனி, சந்திரனுக்கு நாலில் சனின்னு சொன்னால் சுகஸ்தானத்தில் சனி இருந்தாலும் சுகமே இல்லை. அப்போது நீங்கள் வந்து எந்த வேலையும் செய்யலைன்னா எல்லா வேலையும் நீங்கள் தான் செஞ்ச மாதிரி வெட்டி முறித்த மாதிரி ஒரு டயர்ட்னஸ் வரும். உடம்புக்கு உண்மையாகவே உடம்புக்கு முடியாமல் போகிறதும் வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போது தேக ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளுங்கள். டயட் கண்ட்ரோல் வேணும். மற்றபடி தேக பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ குரு பார்க்க கோடி நன்மை அபாடா. அப்போ குரு பார்வை இருக்குங்க ராசிக்கு. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். அப்போ ஏற்பட்டு நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல உங்கள் திறமையை புகுத்தி நம்பர் 1 நம்ம பொசிஷனுக்கு வருவீங்க. திறமை வெளிப்பாடாகும். இல்லை தொழில் பண்ணுறீங்க, தொழில் பண்ணுற இடத்துல உங்கள் திறமையை வெளிப்படுத்தி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்கிறதால, ராசியை பார்க்குறதாலையும் குரு பலன் வந்தாச்சு. திருமணத்துக்கான காலம். இப்போ விருச்சிக ராசி என்பர்களுக்கு கடந்த காலங்கள் திருமணமே ஆகலை, தள்ளி போச்சு, திருமணம் தடைப்பட்டது. இப்போ தடைப்பட்ட திருமணங்கள் இப்போ உட்காந்து பேசுவீங்க, பேசி நல்ல முடிவு. அதாவது இந்த வைகாசி மாதம் அற்புத மாதமாக இருப்பதால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிச்சயதாம்பலம் பண்ணுறது, இந்த திருமணத்துக்கான ஏற்பாட்டினை கவனிக்கிறது எல்லாமே சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் ஓடி ஒளிந்தார்கள். ஆனால் நண்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து உங்களை தேடி வந்து உங்களை அரவணைப்பாக இருப்பாங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் உங்களுக்கு சிறப்பாக பணியாற்றுவார்கள். கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். நீங்கள் எங்கே சென்றமிடமெல்லாம் வெறுப்புன்ற மாதிரி இருந்தது இவ்வளோ நாளாக. இப்போ அப்படி இல்லைங்க, சென்றமிடமெல்லாம் சிறப்பு. அதாவது எல்லாருமே உங்களை இன்முகம் காட்டி வரவேற்பார்கள். எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் வந்து உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்து அதிபதி எங்கே இருக்கிறார்? 7ல் உட்காந்து ராசியை பார்க்குறார், மூணாம் இடத்தை பார்க்குறார். அப்போ பொருளாதார மேன்மை இருக்குமான்னா நம்ம 11ஆம் இடத்தை பார்க்குறார் இல்லையா? அப்போ இந்த விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்ப்பது, ஏற்கனவே 11ல் கேது இருந்தார், ஏகப்பட்ட பிரச்சனை, மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, தொட்ட காரியங்கள் கைகூடி வரல, இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு சிரமத்திற்கு ஆளானீர்கள். ஆனால் இப்போ 11ஆம் இடத்துல அதே கேது இருந்தாலும் குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்தை தருகிறது. தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, எண்ணிய காரியங்கள் ஈடேறப் போகிறது, தொடாத காரியங்கள் கூட, நினைக்காத காரியங்கள் கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் 11ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். அற்புதமான ஒரு நிகழ்வுகள். அப்படி மூணாம் இடம் ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. எடுக்கின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும் என்று சொன்னால் மிகையாகாது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. உங்கள் முகத்தில் புன்முறுவலை பார்க்கலாம், சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். நாலாம் இடத்து சனி பகவான் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். உங்களுக்கும் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு உங்களுக்கும் நீங்களும் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நடக்கிற மாதிரி நடக்கும், சவாரி கிடைக்கும். கடைசியில் பாதியில் நின்று போய் வண்டி பழுதாகக்கூடிய செலவுகள் ஏற்படும். மன உளைச்சல்கள் இருக்கும். உங்களுக்கு மருத்துவ செலவு, உங்களுக்கு பிபி சுகர் எகிறோம், வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அந்த மெயின்டெனன்ஸ் செலவு ஒரு வாரத்திலே காலி ஆகிடும். எதை செய்ய? எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சு, ப்ளம்பிங்கு குழா உடஞ்சி போச்சு, குழா மாற்றணும், பைப்பு மாற்றணும். ஸோ வீட்டுக்கு தாழ்பால் போயிடுச்சு, டோர் போயிடுச்சு, அந்த டாய்லெட் டோர் போயிடுச்சு, பாத்ரூம் டோர் போயிடுச்சு. இப்படி ஏதா நிறைய கம்ப்ளைண்ட் இருந்தால் எதை முக்கியம், எதை பார்க்க, எதை செலவு செய்ய, இருக்கிற காசை வச்சு எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டால் உங்களுக்கு செலவு ரெட்டிப்பாகும். எச்சரிக்கையோடு செய்து இருங்கள் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து வழிபாடு செஞ்சீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். 5ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதனும் இருக்கிறார், ராகுவின் பிடியில் இருக்கார், ராகு இருக்கார் அஞ்சில்.
உங்கள் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும். அவங்க வேலை பார்க்குற இடத்துல இந்த வேலை பார்க்குறதுலையும் பிரச்சனை வரலாம். படிக்கிற இடத்துல அவங்களுக்கு இடர்பாடுகள், இன்னல்கள் இன்ஸ்டியூஷன் மூலமாக மற்ற பிள்ளைகள் மூலமாக வரக்கூடிய ஒரு நிலை. வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் பிரச்சனைகள், யாராவது ஒருத்தர் ஆட்டையை போடுவாங்க, வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டைன்னு, பங்காளிங்க சண்டைன்னு பிரச்சனை வரும். அதில் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. மற்றபடி 15 தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்துக்கு சென்று விடுவார். ராகுவின் பிடியிலிருந்து வந்துடுவார். 6ல் சுக்கிரன் இருக்குது, புதனும் இருக்குது. அப்போ 6ஆம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம். எதிரிகள் அடங்கி போவார்கள், ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜனனகால ஜாதகத்தை இப்போ எடுத்துக்குங்க, எடுத்து பாருங்கள் ஒரு ஜோசியர்கிட்ட. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக பயணப்படுவீர்கள். சாதகமான ஒரு சூழல் கண்டிப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இது ஒரு ப்ளஸண்ட்டான ஒரு பதில் என்னன்னா, கணவன் மனைவி, நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு 10ஆம் இடம் அப்படின்னும் பொழுது இந்த 10ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். இது ஒரு மைனஸ் தான். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு 10ஆம் இடம் சிம்மம். சிம்மத்தின் அதிபதி நல்ல நிலையில் 7ஆம் இடத்தில் இருந்த போதிலும் 10ஆம் இடத்தை, அதாவது சூரியனுக்கு சனி பகை என்பதால், சனி பார்வை வேறு இருப்பதால் தொழிலில் அதிகபட்சமான உழைப்பு தேவைப்படுகிறது. 8 ஹவர் டியூட்டின்னா 10 ஹவர் வேலை பார்க்கணும். மேலாமணிக்கே வேலை பார்க்க முடியாது. பக்கத்து சீட்டில் இருக்கிறவன் எழுந்து போயிட்டுருப்பான். ஆனால் நமக்கு இன்னும் 1 ஹவர் இருந்து முடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க நிர்வாகத்தில். அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை பளு, வேலை சுமை கண்டிப்பாக இருக்கும். அதில் அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் இடம் தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் சனி பார்வையில் இருப்பதால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம அதிகப்படியான ஒரு நேரத்தை செலவு செஞ்சு நிர்வாகத்துக்கு கிட்ட ஓரளவுக்கு அவப்பெயர் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமையாகிறது. அப்போது இன்புட் இருந்தால் அவுட்புட்டு கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போ 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பட்டங்கள் பதவிகள் தேடி வரும். உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எவ்வளோக்கு வேலை பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வருமானம். சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். 25, 26, 27 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடத்து குரு பகவான் உங்களுக்கு பல அற்புதங்களை தரப்போகிறார். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், நல்ல பணவரவு, இரட்டிப்பு சந்தோஷம், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலும் சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அப்படின்னா விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக பல திருப்பு முனைகள், சாதனைகள் கிடைக்கும். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.